என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. என் இயேசுவே, உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே. இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே.
Eat and Teach Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் முதல் 8ஆம் வசனம் வரை கர்த்தர் இஸ்ரவேலை தெரிந்து கொண்டதை அவர் ஞாபகப்படுத்துகிறார். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாய் இருக்கும்படி தெரிந்து கொண்டார் என்று கவனிக்கிறோம். இஸ்ரவேலை தெரிந்து கொண்டதை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார். முதலாவதாக அது அவருடைய விருப்பமாக இருந்தது. God desires the choice of Israel. அவருடைய அன்பு அங்கே தெரிந்தது. அவர் அதீத பேரார்வம் தன்னுடைய ஜனத்தின் மேல் கொண்டிருந்தார். இரண்டாவதாக God delivers. கர்த்தர் அவருடைய விருப்பத்தை மட்டும் இங்கே சொல்லவில்லை, கர்த்தர் மீட்டு கொண்டதை சொல்லுகிறார். எப்படி மீட்டு கொண்டார்? பலத்த கையினால் மீட்டு கொண்டார். எங்கே இருந்து மீட்டு கொண்டார்? எகிப்து தேசத்தின் அடிமைத்தனத்திலிருந்து தம்முடைய ஜனத்தை மீட்டு கொண்டார். மூன்றாவதாக God develops Israelite. இஸ்ரவேல் மக்களை அவர் உருவாக்குகிறார். அவர்களை பரிசுத்த ஜனமாக அவர்களை உருவாக்குகிறார். விசேஷ ஜனமாக, பொக்கிஷமாக உருவாக்குகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை உருவாக்குகிறார் என்பதை நினைவிலே கொள்ள தேவ நாமத்திலே நான் அழைக்கிறேன். சார்ல்ஸ் ஸ்டான்லி என்பவர் 1932ஆம் வருஷத்திலிருந்து 2023ஆம் வருஷம் வரை அவர் வாழ்ந்தவர். அவர் ஒரு போதகர், அவர் எழுத்தாளர். அவர் ஒரு மூத்த போதகராக ஃபர்ஸ்ட் பேப்டிஸ்ட் சர்ச் என்ற திருச்சபையிலே 49 வருஷமாக பணி செய்தார். அவர் என்ன சொல்லுகிறார்? Your potential is the sum of all the possibilities God has for your life. உங்கள் வாழ்விற்காக தேவன் வைத்திருக்கும் அனைத்து சாத்தியக்கூறுகளின் கூட்டுத்தொகையே உங்கள் ஆற்றல் என்று அவர் சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களை தெரிந்து கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? ஜெபம் செய்வோம். எங்கள் பரம தகப்பனே, இஸ்ரவேல் ஜனத்தின் மேல் உம்முடைய விருப்பம் இருந்தது.
அதற்காக நன்றி சொல்லுகிறோம். அவர்களை மீட்டு கொண்டீர். அது மட்டுமல்ல, அவர்களை நிர்மாணம் செய்கிறீர். பரிசுத்த ஜனமாக, சொந்த ஜனமாக, பொக்கிஷமாக அவர்களை நிர்மாணம் செய்கிறீர், உருவாக்குகிறீர். நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எங்கள் வாழ்விற்காக தேவன் வைத்திருக்கும் அனைத்து சாத்தியக்கூறுகளின் கூட்டு தொகையே எங்கள் ஆற்றலாக அமைகிறது. ஆகவே இந்த நாளிலே கர்த்தருடைய கரத்திலே எங்களை பரிபூரணமாக ஒப்பு கொடுக்க அருள் செய்யும். உம்முடைய ஜனமாக எங்களை காத்து கொள்வதற்கும் வைத்துக் கொள்வதற்கும் அர்ப்பணிப்பதற்கும் அருள் செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.